கனடாவின் கெலோவ்னாவில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் நடந்த வன்முறை தாக்குதலில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இரண்டு குழந்தைகளின் தாயான 32 வயதுடைய பெய்லி மெக்ரோட் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெய்லியிடமிருந்து பிரிந்த அவரது கணவர் ஜேம்ஸ் ப்ளோவர் பெய்லியையும் மற்றுமொரு பெண்ணையும் ஆயுதத்தால் தாக்கியதாக போலீசார் கூறுகின்றனர். தாக்குதலுக்கு உள்ளான பெய்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து ப்ளோவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. அவர் மீது ஏற்கனவே குடும்ப வன்முறை குற்றச்சாட்டுகள் இருந்தன. மேலும் தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு தொடர்புடைய பிற குற்றச்சாட்டுகளில் புளோவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டிருந்தார். அத்துடன் பெய்லியை கழுத்தை நெரித்து கொலை மிரட்டல் விடுத்ததாக புளோவர் மீது முன்பு குற்றம் சாட்டப்பட்டதாக நீதிமன்ற ஆவணங்களும் காட்டுகின்றன. இந்த நிலையில் பெய்லியை சட்ட அமைப்புகள் பாதுகாக்க தவறிவிட்டதாக அவரது குடும்பத்தினர் கூறுகின்றனர். குடும்ப வன்முறை வழக்குகளில் நீதி அமைப்பு எவ்வாறு கடுமையான ஆபத்து அறிகுறிகளை புறக்கணிக்கின்றது என்பதற்கு இந்த வழக்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டு என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இதேவேளை பெய்லியின் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினர் துக்கத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு ஆதரவளிக்க ஒரு GoFundMe அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.